வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக ஸ்ரீ கங்கையம்மன் சுற்றுலா வழங்கக்கூடிய சிக்கன குஜராத் மற்றும் மத்திய பிரதேச யாத்திரை நான்கு ஜோதிர்லிங்கங்கள் உட்பட சுற்றுலா தொடங்கும் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி, நிறைவடையும் நாள் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி. இந்த சுற்றுலாவில் என்ன விஷயம் படிக்கணும்னாக்கா, தொடங்கும் போது கோயம்புத்தூர்ல இருந்து இந்த ட்ரெயின் புறப்படுவதால் கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், காட்பாடி, சென்னை ஆகிய எல்லா இடங்கள்லையும் நீங்க ஏறிக்கலாம். கட்டணம் ட்ரெயின்ல ஸ்லீப்பர் கிளாஸ் போதும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய், இல்ல தேர்ட் ஏசி வேணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய். இந்த பயணத்துல மொத்தம் மூணு ட்ரெயின் ஜேர்னி வரும். கோவை சென்னை டு உஜ்ஜைனி, அதன் பிறகு உஜ்ஜைனி டு சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை இருக்கக்கூடிய இடத்துக்கு, கடைசியாக அகமதாபாத்திலிருந்து சென்னைக்கு. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. ஆமாம் நண்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதத்தில் தீபாவளிக்கு முன்பாகவே சென்று தீபாவளிக்கு முன்பாகவே பத்து நாளைக்கு முன்னாடி திருப்பி வர போறோம். ஆமாம், சுற்றுலா தொடங்கும் நாள் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, நிறைவடையும் நாள் பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், காட்பாடி, சென்னை ஆகிய இடங்களில் உள்ள நபர்கள் ஆங்காங்கே ஏறிக்கொள்ளலாம். திரும்ப வரும்போது சென்னை சென்ட்ரலோட இந்த பயணம் நிறைவடையும். இதற்கான கட்டணம் ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய் நபர் ஒருவருக்கு. இல்லை தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நபர் ஒருவருக்கு இருபத்தி ஒன்னாயிரம். இந்த கட்டணத்தில் இந்த ட்ரெயின் டிக்கெட் கட்டணம் போக மூன்று வேளை சைவ உணவு, அதுவும் ட்ரெயின் பயணம் உட்பட. நல்ல ஞாபகம் வச்சுக்கிடுங்க, கங்கையம்மன் சுற்றுலா ஒன்று தான், ட்ரெயின் பயணத்தின் போதும் பொட்டல உணவும் தருவாங்க.
ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு புதுமையான ஒரு செயல்பாடு இருந்ததுங்க. நல்ல ஒரு பணிவான ஒரு அரவணைப்போடவும் நல்ல ஒரு உணவு கொடுத்து மூன்று வேளையும் ஒரு விருந்தினர் வீட்டில் உபசரிக்கிற மாதிரி உப உபசரணை பண்ணி நல்ல நம்ம தினமும் உண்ணக்கூடிய இந்த நம்மளுடைய நாகரிகமான உணவுகளை, அதாவது சவுத் இந்தியன் ஃபுட்டாகவே கொடுத்து நல்லபடியாக நமக்கு எல்லா இடத்தையும் சுற்றி காட்டி தானே ஒரு கைடாக இருந்து நம்ம சரவணன் அவர்களும் அந்த அவருடைய அப்பாவும் திருநாவுக்கரசன்றவரும் அவருடைய கூட இருக்கிற துரை அவர்களும் சேர்ந்து ரொம்ப அருமையாக அந்த விழா இது வந்து பயணத்தை முடிச்சு கொடுத்துருக்காங்க.
தங்குவதற்கு மூன்று நபர்களுக்கு ஒரு அறை, சுற்றி பார்ப்பதற்கு ஏசி சொகுசு பேருந்து. இந்த சுற்றுலாவில் நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்க உஜ்ஜயினியில் உள்ள மகாகாளேஸ்வர் கோவில் மற்றும் அங்குள்ள காலபைரவர் கோவில் மற்றும் பல முக்கியமான கோவில்கள். அதன் பிறகு ஓம்காரேஸ்வர் பகுதியில் உள்ள இந்த ஓம்காரேஸ்வர் ஜோதிர்லிங்க கோயில். ஆக இந்த உஜ்ஜயினியில் உள்ள மகாகாளேஸ்வரும் ஓம்காரேஸ்வரர் உள்ள ஓம்காரேஸ்வர் கோயிலும் ரெண்டுமே ரெண்டு ஜோதிர்லிங்கம் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சோம்நாத்ல உள்ள விராவல் பக்கத்தில் உள்ள சோம்நாத்ல உள்ள சோமநாதபுர ஆலயம், இதுவும் ஒரு ஜோதிர்லிங்கம். அதே போல துவாரகா பக்கத்தில் உள்ள நாக்நாத் ஆலயம், இதுவும் ஒரு ஜோதிர்லிங்கம். ஸோ இந்த டூர்ல நீங்க நான்கு ஜோதிர்லிங்கங்களை தரிசனம் பண்ண போறீங்க. ஸோ அது போக பாவ்நகர் அருகே உள்ள நிஷ்கலந்த் மகாதேவ் ஆலயம், கடலுக்குள்ள உள்வாங்கி செல்லும் போது அங்க போய் சிவனை தரிசனம் பண்ணக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா துவாரகாவில் உள்ள கிருஷ்ணர் ஆலயம், பேட் துவாரகா மற்றும் ருக்மணி கோவில். அதன் பிறகு சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலையையும் பார்க்க போறோம். கடைசியாக அகமதாபாத் வந்து உங்களுக்கான ஷாப்பிங் ஏரியாவை முடிச்சிட்டு அகமதாபாத்தில் பார்க்கக்கூடிய இந்த ராணி கி வாவ் அப்படிங்கிற ஒரு கிணறு, அப்புறம் வந்து அக்ஷர்தாம் கோவில், இந்த நான்கு ஜோதிர்லிங்கங்கள் அடங்கிய குஜராத் மற்றும் மத்திய பிரதேச சுற்றுலாவில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் முன்பணம் ரூபாய் ஆறாயிரம் மட்டும் செலுத்தி உங்களுக்கான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது பற்றிய தகவல்களுக்கு கீழ்கான நம்பரை உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். சுற்றுலா பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் பதிவிடுங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த சுற்றுலா பற்றிய முழு தகவல்களையும் நமது ட்ரிப்கார்ட் த்ரீ சிக்ஸ்டில நீங்க பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.